சார்.
இப்ப மழை, இது பருவமழைங்க, வருஷ வருஷம் வடகிழக்கு பருவமழை இது. அதனால அந்த அளவுக்கு பாதிப்பு இப்ப இல்லை, அந்த அளவுக்கு மழையே இல்லை. அதனால இது ஒரு சாதாரண மழை. இது இன்னும் கேட்டா முழுக்க முழுக்க திமுகவினுடைய அனுதாபிகளாகவும் திமுகவினுடைய ஓட்டு வங்கியாக இருக்கிறாங்க. அது விஜய்க்குரிய ஓட்டு வங்கியா மாறுமான்றது கொஞ்சம் மாறிச்சுனாவே திமுக வெற்றி பெரிய அவங்க கூட்டணியா பலமா இருந்தா கூட இந்த ஒரு சின்ன விஜயினுடைய வரவு திமுகவை தாத்தா முதலமைச்சர், அதுக்கப்புறம் பையன் முதலமைச்சர், இப்போ பேரன் துணை முதலமைச்சர். அடுத்த தேர்தல் வந்ததுன்னா 2026க்கு பிறகு கொள்ளு பேரன் வந்து அமைச்சராயிடுவார் போல இருக்கு.
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் ADMK செய்தி தொடர்பாளர் திரு Avadi Kumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார். அது வந்து ஒரு திராவிட இயக்கமா பார்க்கப்படுகிறதா? அவர் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரு கண்கள் மாறி சொல்லியிருக்காரு. இது சரிங்களா?
இங்க நான் தான் சொல்றேனே, நாங்க அந்த கட்சியை பத்தி விமர்சிக்கின்ற அளவுக்கு அவர்களுடைய நிலைமை என்னன்றது வெளிப்படுத்தல. அவங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, ஏதோ சொல்லியிருக்காங்க. முதல்ல சீமானோட கொள்கையை ஏத்துக்கிறேன்னாங்க, அதுக்கப்புறம் இப்ப அவர்கிட்ட இருந்து முரண்பட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால அந்த கட்சி வந்து ஒரு புதுசா உருவாக்குறாங்க ஒரு கட்சி, ஒரு சிறந்த நடிகர், அதுவும் இன்னைக்கு லைவ்ல வந்து மார்க்கெட்ல இருக்கிற நடிகர், அதனால அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு. அது அந்தன்றதை நாங்க மறுக்கல. ஆனா அந்த செல்வாக்கு அரசியல் செல்வாக்கா மாத்த சொல்லதான் அது எல்லாம் மாறுறாங்களா, அது மாறுமான்றதுதான் இப்ப கேள்வி. அவர் வந்து தன்னை நிரூபிச்சு அவர் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிட்டு தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத காட்டினார்னா அதுக்கு பிறகுதான் அவரை பத்தி கருத்து சொல்ல முடியுமே ஒழிய, அது வரைக்கும் இன்னைக்கு அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சிக்கு நாங்க எதிர்ப்பு இல்லை, அவ்வளவுதான்.
எதிர்ப்பு இல்லைங்களா சார்? இப்போ இந்த ரசிகர் படை வந்து ஓட்டு படையா, அதான் மீன்ஸ் ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா?
இல்ல இல்ல நான் உங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், அது தெளிவா சொல்றேன். அந்த ரசிகர்கள்ல எனக்கு தெரிஞ்சு 75% திமுகவில் இருக்காங்க. அவங்க எல்லாம் திமுக, இன்னும் சொல்ல போனா அதில் பலர் திமுக ஐடி விங்ல கூட இருக்காங்க. இன்னைக்கு அந்த இளைஞர் முழுக்க முழுக்க திமுகவினுடைய அனுதாபிகளாகவும் திமுகவினுடைய ஓட்டு வங்கியா இருக்கிறாங்க. அது விஜய்க்குரிய ஓட்டு வங்கியா மாறுமான்றது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். அதை தான் நான் அப்படி சுருக்கமா சொன்னேன்.
ஓகே,
திமுக மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், இன்னும் சில கட்சிகள், விஜய்
எல்லா கட்சியில இருக்கிறவங்க தான் ரசிகரா இருக்காங்க.
இல்ல, நான் அதுதான் சொல்றேன், விஜய் ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. ஆனா அதிமுகவில் இல்ல. அதிமுகவில் இருக்கிறவங்க நீங்க வந்து இந்த இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்கின்ற அத்தனை பேரும் சுத்தம் சுயப்பிரகாச புடம் போட்ட அதிமுக.
ம்.
ஏன்னா நாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எங்களுக்கு எதிர்ப்புகள் வரப்போ எடப்பாடி பழனிசாமியை தலைமையை ஏத்துக்கிட்டவங்க தான் இங்க இருக்கிறோம். அவரை விமர்சித்தவங்க, அவரை பிடிக்காதவங்க எல்லாம் வெளியேறிட்டாங்க. பல கட்டங்கள்ல ஒவ்வொரு நிலையில வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு 21% நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க ஓட்டு வாங்கணும்னா அது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை ஏற்றுக்கிட்ட வாக்கு. இதுல இருந்து சிதைக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனா நடிகர் விஜய் பின்னால இருக்கிற அத்தனை பேரும் அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. இவ்வளவு நாள் அவர் அரசியல் இல்லாதப்போ மற்ற கட்சிகள்ல அவங்களுடைய ரசிகர்கள் இருந்திருக்காங்க. நான் அதுதான் சொன்னேன், அரசியல்வாதிகளா ரசிகர்கள் அரசியல்வாதிகளா மாறுறாங்களான்றது பொறுத்து தான் இருக்கு. அவங்க திமுகவை இழக்கிறாங்களா இல்ல விஜய் இழக்கிறாங்களான்றது ஒரு கேள்வி வருது இல்லை.
ம்.
அப்பதான் அது முடிவுக்கு வரும். ரெண்டாவது இந்த இதுல இன்னொரு என்னன்னா, அவர் கூட இருக்கிறவங்கள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பலர் வந்து சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
அந்த சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் திமுகவின் வாக்கு வங்கியாக கடந்த காலங்களில் இருந்திருக்காங்க. அவங்க இவர நிலையை ஒட்டி அவங்க வர சொல்ல திமுக பாதிப்பு. அதனாலதான் திமுக விஜய் இன்னைக்கு கண்மூடித்தனமா எதிர்க்கிறாங்க. அதனால அது வந்து திமுக ஒன்றும் மிருக பலத்துல வெற்றி பெறல. அவங்களே சொல்றாங்க, நாங்க வந்து திமுகவினுடைய பலத்துல நாங்க ஜெயிச்சோன்னு இது வரைக்கும் சொல்லவும் மாட்டாங்க. கூட்டணி பலத்துல ஜெயிச்சோம், நாங்க கூட்டணி ஒற்றுமையா இருக்கிறோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கூட்டணியை கூட 3% வாக்கு இடைவெளியில தான் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
அந்த 3%ல 1.5% மாறுச்சுன்னா ரிசல்ட் மாறும். இப்போ அந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால அந்த வாக்கு கொஞ்சம் மாறிச்சுனாவே திமுக வெற்றி பெரிய அவங்க கூட்டணியா பலமா இருந்தா கூட இந்த ஒரு சின்ன விஜயினுடைய வரவு திமுகவை பாதிக்கும், திமுகவை வீழ்த்தும். இன்னும் கேட்டா அவங்க வந்து இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சியினுடைய எதிர்ப்பு வாக்கு மக்களிடத்தில் கூடியிருக்கு. அதையெல்லாம் சேர்த்து பார்க்க சொல்ல இது திமுகவை தான் பாதிக்க. எங்களுக்கு அண்ணா திமுக எங்களுடைய வாக்கு வங்கியில எந்த சிதைவும் இல்லை, நாங்க பலமா இருக்கோம். ரெண்டாவது சட்டமன்ற தேர்தல் வந்தா அதிமுக திமுகவான்றதான் பார்ப்பாங்க. அதனால திமுகவுக்கு எதிரான வாக்கு அதிமுகவுக்கு வரும், அதிமுகவுக்கு எதிரான வாக்கு திமுகவுக்கு போகும். இதுதான் இது வரைக்கும் இருந்த நிலைமை, இனியும் அப்படிதான் இருக்கும். அதனால எந்த வகையிலும் விஜயினுடைய வரவு எங்களை பாதிக்காது.
Okay sir. அதே மாதிரி வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது இருந்த ஏடிஎம்கே வேற, இப்போ இபிஎஸ் இருக்கும்போது இருக்கிற ஏடிஎம்கே வேறயா? ஏன்னா அதனுடைய வெளிப்பாடு கொஞ்சம் மங்கமா.
இல்ல, அதுதான் நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு இதே கேள்வி உங்களை மாதிரி நிருபர்கள் என்கிட்ட கேட்டிருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாரு, அதனால வெற்றி பெற்றீங்க. புரட்சி தலைவி அம்மா இவங்க வந்து அதுவும் ரெண்டு அணியா பிரிஞ்சு சிதைஞ்சு பிளவெல்லாம் வந்து உங்களுக்குள்ள பிரச்சனை வந்து ஒவ்வொருத்தரை விமர்சிச்சுட்டு நீங்களே உங்களுக்குள்ள சண்டை போட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்போ ஒன்னா சேர்ந்துறீங்களே, மறுபடியும் அந்த பலம் வந்துருமான்னு. அது வந்ததுன்னு அதை விட கூடுதல் பலத்தை வந்து அம்மா நிரூபிச்சு காட்டினாங்க. புரட்சி தலைவர்கள் எம்ஜிஆர் காலத்துல கூட சென்னை மாநகரத்துல பெரிய வெற்றி பெறல. ராதாகிருஷ்ண நகர் தொகுதியில ஐசரிவேலன் மட்டும்தான் ஒரே ஒரு தொகுதியில ஜெயிச்சாரு. மற்ற இடங்களை திமுக ஜெயிச்சது. ஆனா புரட்சி தலைவி அம்மா காலத்துல எல்லா தொகுதியும் ஜெயிச்சோம். அதனால அதுக்கு பிறகு பலமான கட்சியா மாறிச்சு. இன்னும் கேட்டா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல கூட கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் சேர்த்து கூட்டணி அமைச்சாரு. புரட்சி தலைவி அம்மா கூட்டணியே இல்லாத வெற்றி பெற்றெல்லாம் காட்டினாங்க. அதனால எப்பவுமே வந்து அதிமுக இருந்த இரட்டை இலை சின்னத்துக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு, புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கு, அவர்களுக்கு இன்னும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இருக்கின்ற மதிப்பு அதிமுகவுடைய பலம். அவர் உருவாக்குற இந்த இரட்டை இலைக்கு வாக்கு வங்கி என்பது எப்பவுமே வந்து தமிழ்நாட்டு வாக்காளர் மத்தியில எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அதனால இதையெல்லாம் இன்னைக்கு அதிமுகவை இன்னைக்கு இத்தனை பிளவுகளுக்கு பிறகு, இவ்வளவு சதிகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக அழிச்சிட்டு தன்னை வளர்த்துக்கலாம் நினைச்சாங்க. அதையெல்லாம் முறியடிச்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாக்காளர்கள், புரட்சி தலைவர் அம்மா வாக்காளர்கள் இன்னைக்கு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 4.25 ஆண்டுகளில் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு அதனுடைய பலன் மக்களிடம் சென்று சேர்ந்திருக்கிறத மக்கள் இன்னைக்கு நினைச்சு பார்க்கிறாங்க. இவர் முதலமைச்சராக இல்லையே என்ற ஏக்கம் மக்களிடத்தில் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் சரியான நிர்வாகத்தையோ சரியான ஆட்சியோ நடத்த முடியாம எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு செய்யல, எதுக்கு எடுத்தாலும் கடந்த ஆட்சியில செஞ்ச பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொறுப்பற்ற முறையில் இன்றைக்கு 4 வருஷமா இதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக சொல்ல 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாரு. இன்னைக்கு இந்த 4 வருஷத்துல எத்தனை மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தாங்க? ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மருத்துவ சீட்டாவது இவங்க அதிகப்படுத்த முடிஞ்சதா? எதுவுமே செய்யாம நீட்டை ஒழிச்சிட்டு வந்தாங்க, ஒழிச்சாங்களா? நீட்டை ஒழிச்சிருவான்னு சொல்லிட்டு முதல் கையெழுத்து போடுறேன்ட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு பேனா வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உங்ககிட்ட இருந்த பேனா எடுத்து கையெழுத்து போடுறீங்களா, என்ன ரகசியம் என்னன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. ரகசியம் நாங்க கையெழுத்து போட்டு நீட்டை நீக்கிடுவோம்னு சொன்னவங்க அதே உதயநிதியும் மு.க. ஸ்டாலினும் அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இவங்க மத்திய அரசுக்கு நாங்க கையெழுத்து போட்டா ஏத்துக்க மாட்டாங்க, அதனால 1 கோடி கையெழுத்து வாங்கி நாங்க அதை கொண்டு போய் ஜனாதிபதி கிட்ட கொடுத்து நீட்டை நீக்கிடுவோம். நாங்க 1 கோடி கையெழுத்து வாங்கினாங்களா இல்லையா? என்னாச்சு? சும்மா எதையுமே அப்போ எதுக்கு 1 கோடி கையெழுத்து வாங்குனீங்க? அந்த கையெழுத்து என்னாச்சு? நீட்டு என்னாச்சு? நீட்டை பத்தி இன்னைக்கு பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு, என்ன அருகதை இருக்கு? அந்த நீட்டினுடைய பாதிப்பு மக்களுக்கு, அதுவும் கிராம பகுதி மக்களுக்கு, தமிழ் படித்த மாணவர்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் அந்த எடப்பாடியார்கள் சொல்ல 7.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கும் ஆண்டுக்கு ஒரு 600-700 பேர் மருத்துவக் கல்லூரி படிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க ஒரு பைசா செலவு இல்லாம அரசு செலவுல இன்னைக்கு படிச்சிட்டு இருக்காங்கன்னா அது அந்த எடப்பாடியார் சாதனையா இல்லையா? ஆனா நீ இவங்க நீட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? நீ இன்னும் கேட்டா நீட்டை கொண்டு வந்தது இவங்க தான் முன்மொழிஞ்சாங்க. அன்னைக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக காந்தி செல்வர் இருந்த போது தானே கொண்டு வந்தாங்க, அவர் தானே முன்மொழிஞ்சாரு. அதனால அவங்க வந்து சொல்றதெல்லாம் வந்து மக்களை முட்டாள் நினைச்சிட்டு சொல்றாங்க, மக்கள் மறதி நிறைந்தவர்கள் நினைச்சிட்டு சொல்றாங்க, ஊடகங்கள் கையில் இருக்குன்றதுக்காக எதை வேணா பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க கிட்ட ஊடகத்தை பார்க்கறவங்க அல்லது நியூஸ் போடுறவங்க எல்லாம் வாக்காளர்கள் இல்லை, அவங்க எல்லாம் வாக்கு போட கூட வரமாட்டாங்க. ஆனா வாக்காளர்கள் களத்துல இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஆட்சியினுடைய பாதிப்பை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க சரியான தீர்ப்பு தருவாங்க.
சார் இப்போ ஆனால் நீங்கள் வந்து இபிஎஸும் ஜெயலலிதாவும் ஒரே மாதிரி தான் ஒர்க் பண்ணுறேன், ஒரே மாதிரியே தான்
இல்ல இல்ல, அண்ணன் இபிஎஸ் வந்து ஒரு சாதாரண விவசாயி. இன்னும் சொல்ல போனா அரசியல் இவங்க சொல்ற ராஜசந்திரம்லாம் கூட செய்யாதவர். இன்னும் சொல்ல போனா அந்த பேச்சு கூட அலங்காரமா பேசக்கூடிய திறமை கூட இல்லாதவர். அதையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஆனால் இந்த நாட்டு மக்களுடைய நாடி துடிப்பை தெரிந்தவர். ஒவ்வொரு விவசாயி, ஒவ்வொரு சாதாரண ஏழை குடியானவனுடைய வேதனையை புரிந்தவர், அவர்களுடைய எண்ணங்களை உணர்ந்தவர். அதனால அவர் வந்து ஆட்சியில இருந்தாலும் ரோட்ல நின்றாலும் அவருடைய எண்ணமும் நினைப்பும் இந்த நாட்டினுடைய சாதாரண அடித்தட்டு மக்களோட உணர்வுகளை பிரதிபலிக்குது. அவர் எளிமையானவர், எந்தவித ஆடம்பரமும் இல்லாத ஒரு சாதாரண மனிதர், சாமானிய மனிதர். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு, பெருந்தலைவர் அண்ணாவுக்கு பிறகு ஒரு சாமானியன் இந்த நாட்டில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு பிறகு ஒரு சாதாரணமான மனிதர் இந்த நாட்டில் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவரை இழந்துட்டோமே, இந்த 4 வருஷமா இவங்க படுத்துற பாடு. இங்க இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு மன்னர் ஆட்சி முறையை இன்னைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு அதை வந்து திணிக்கிறது இந்த அரசு. என்னவோ இவங்க வந்து வானத்திலிருந்து குச்சவங்க மாதிரி போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு, மேக்கப் பண்ணிக்கிட்டு, இன்னைக்கு ஒப்பனை செஞ்சுக்கிட்டு, அதை வந்து காட்சிப்படுத்திக்கிட்டு, மீம்ஸ் போட்டுக்கிட்டு இந்த ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து உண்மையானவங்களாக மக்களோடு நேசத்தோடு பழகுன்றவர்களா இல்லை. இவங்க முழுக்க முழுக்க தாத்தா முதலமைச்சர், அதுக்கப்புறம் பையன் முதலமைச்சர், இப்போ பேரன் துணை முதலமைச்சர். அடுத்த தேர்தல் வந்ததுன்னா 2026க்கு பிறகு கொள்ளு பேரன் வந்து அமைச்சராயிடுவார் போல இருக்கு. இந்த நிலைமையை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டாங்க. இது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் ஆட்சி வர வேண்டுமா அல்லது ஜனநாயகத்தால் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமா, மன்னர் ஆட்சி முறை தொடர வேண்டுமா என்ற கேள்வியை அதிமுக எழுப்போம். அந்த கேள்விக்கு சரியான விடை தமிழ்நாட்டு மக்கள் தருவாங்க. எப்பவுமே வந்து இது தமிழ்நாடு ஒரு விழிப்புணர்வு மிக்க மாநிலம், ஒரு சுதந்திர தாகமுள்ள மாநிலம், விடுதலை வேட்கை நிறைந்தவர்கள், விழிப்புணர்வு கொண்டவர்கள் உள்ள இடம். இங்க வந்து மன்னராட்சி முறைக்கு இடம் தர மாட்டாங்க. இன்றைக்கு இவர்கள் மன்னராட்சி, மன்னர்கள் காலத்துல போய் மாதம் மும்மாறி பொழிந்ததா என்று இவங்க பார்வையிட்டு இவங்க வந்து காணொலியில திறந்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்றதெல்லாம் மக்களுக்கு தெளிவா தெரியுது. அதனால நிச்சயமா அவங்களே அவங்க தலையில மண்ணள்ளி கொட்டிப்பாங்க. இந்த ஆட்சியை நீக்கிறதுக்கு வேற யாருமே தேவையில்லை, அவங்களே அவங்களுக்கு நீக்கிப்பாங்க.
சார். ஆனால் இந்த மழைநீர் பிரச்சனை வரும்போது ஒவ்வொரு டிசம்பருக்கு வரும்போது நிறைய வந்து அந்த தண்ணீர் பிரச்சனை, ஏன் நம்ம ஆட்சியிலேயே வந்து ஒரு 10 டேஸ் வந்து நிறைய ப்ராப்ளம். ஆனால் இவங்க ஆட்சியில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்ல போயிடுது சார்.
ஆமாங்க, மழையே பெய்யலைங்க.
நீங்க இதுக்கு வந்து நீங்க அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரா இருக்க சொல்ல வாரதா புயல்ல இருந்து தானே புயல்ல இருந்து எவ்வளவு கடுமையான புயல். இப்ப என்ன மழை வந்து சாதாரண மழை, அது ஒரு நாளைக்கு 2 நாள் பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்ல பெஞ்சிச்சுன்னு போன வருஷம் என்ன அவக்கலம் பண்ணாங்க. அதே வந்து எடப்பாடியார் ஆட்சியில புயல் வந்தது, தானே புயல்ல இருந்து எல்லா புயலும் வந்து புயல் இல்லைங்க, இல்ல இல்ல இல்ல, நீங்க அங்கதான் தப்பு பண்றீங்க.
சார் வருஷம் வருஷம் புயல் வந்துட்டு தான் சார் இருக்கு. ஒவ்வொரு பேர் வச்சுதான் சார் வந்துட்டு. இப்போ கூட fengal வருது சார்.
புயல் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வர சொல்ல புயலா அது உருவாகும். ஆனா பெரும்பாலும் உருவாகிறது இல்லை. புயல் உருவாச்சுன்னா ஒண்ணு தெரிஞ்சுங்க, காற்று வீசும். அந்த காற்று வீச சொல்ல மரங்கள்லாம் சாயும், லைட் போஸ்ட் எல்லாம் கீழே விடும். நீங்க கடலூர் விழுப்புரத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அங்க இருந்த பலாமரம்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டு எவ்வளவு பேர் அந்த ஊரே அழியும். அதாவது புயல் தாக்கன்றது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அது தானே புயல்லையும் அதுக்கு பிறகு வந்த புயல்லையும். ஆனா இப்ப அது மாதிரி வந்ததா?
சார்
இப்ப மழை, இது பருவமழைங்க. வருஷ வருஷம் வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுல அந்த காலகட்டங்கள்ல வரதான் செய்யும். இந்த மழைக்கான வடிகால் வசதியை கூட இவங்க செய்யறத வந்து ஒரு சாதனையா சொன்னாங்கன்னா, இந்த மழை வருன்றதுக்காக தானே வடிகாலை வச்சிருக்கோம்.
சார் இல்ல இல்ல, அவங்க வந்து இது சாதனைன்னு சொல்ல, அவங்களால அதாவது ஏடிஎம்கேவால பண்ணல, நாங்க பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க.
ஏடிஎம்கே என்ன பண்ணல? ஏடிஎம்கே வந்து கடலூர் மாவட்டம் அழிஞ்சுதா இல்லையா? விழுப்புரம் மாவட்டம் வந்து சிதைஞ்சுதா இல்லையா? ஏடிஎம்கே அதுல இருந்து மீட்டு எடுத்தோமா இல்லையா? என்ன சொன்னாங்க?
இல்ல மீட் எடுத்து நேரம் ஆச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 1 hour தான் ஆகுது.
நேரம் ஆச்சு. ஏங்க அப்போ பாதிப்பு என்னங்க? அப்போ அந்த புயல் அதுதான் நான் சொல்றேன். நீங்க புயலுக்கும் ஒரு சாதாரண பருவமழைக்கும் வித்தியாசம் தெரியாம பேசாதீங்க. நீங்க இன்னைக்கு வந்து பருவமழை கூட எனக்கு தெரிஞ்சு போதுமான மழை பெஞ்சதா தெரியல சென்னையை பொறுத்த வரைக்கும். மற்ற இடங்கள்ல எப்படியோ இங்க தமிழ்நாட்டை பாதிக்கின்ற அளவுக்கு எந்த பாதிப்பும் வரல. அது வரணும்னு நான் சொல்லல, வராத வரைக்கும் நல்லதுதான், மக்களுக்கு எந்த துன்பமும் இல்லாத போச்சு.
இல்ல இல்ல
அதனால இது வராத ஒரு புயலுக்கு நாங்க வந்து வடிகால் தேடிட்டோம்னு சொன்னா அது என்ன? இன்னைக்கு அந்த அந்த எடப்பாடியார் இருந்த காலகட்டங்கள்ல நினைச்சு பாருங்க, எவ்வளவு பேர் வந்து அம்மா உணவகத்துல சாப்பிட்டு ராத்திரி பகலமா உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க. எவ்வளவு பொதுநல தொண்டர்கள் வந்து பல இடங்கள்ல உதவி செஞ்ச காப்பாத்துனாங்க. அது எல்லாம் வந்து நம்ம ஆட்சி ஒரு பக்கம் செஞ்சாலும் பொதுமக்களும் செஞ்சோம் அங்க இல்லை. அதனால அந்த அளவுக்கு பாதிப்பு இப்ப இல்லை, அந்த அளவுக்கு மழையே இல்லை. அதனால இது ஒரு சாதாரண மழை. இதை இன்னும் கேட்டா கடந்த சில ஆண்டுகள்ல ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஆண்டு இன்னும் போதுமான மழை வரலன்றத
உங்களுடைய கருத்து.
உண்மையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நேர்காணல் வழங்கி அமைக்க ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க.